யூடியூப் பக்கமே வரல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
நடுவில் சில கொஞ்சம் மாற்றம் ஆயிடுச்சு.
ஓகே.
அதனால ஒரு ஆறு மாசம் கேப் விட்டேன். அது இல்லாத லாஸ்ட்டாக ஒன் லேக் தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்குறேன்.
ம் ம் ஓகே.
செக் சார், ஏன்னா இப்போ காலேஜ் ஓப்பன்ல ஸ்ட்ரெச்சபிள்.
ம். ஓ, சூப்பராக இருக்கு.
சார் ஷூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் தான்.
ம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சும்மா சாம்பிள் மட்டும் ஒரு அஞ்சு காட்டுறேன்.
ஓகே.
இந்த குவாலிட்டி பாருங்க எப்படி இது பாருங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் மட்டும் பக்காவாக இருக்கும்.
ம். எல்லாம் வித்தியாசமாக.
மூணு பீஸ் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்குமா சார்?
சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு சார்.
ஓகே.
இதுவும் ஸ்ட்ரெச்சபிள், இது ஸ்லிம் ஃபிட்.
ம். ம்.
ஒன்பது பத்து மட்டும் தான்.
ஓகே, நைன் டென்.
மூணு பீஸ் வந்து ஆயிரம் ரூபாய். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அப்படியே டபுள் பை டபுள் பைட் இப்போ ட்ரெண்ட் ஆகுது சார்.
ஆமாம்.
டபுள் பைட் நல்லா ட்ரெண்ட் ஆகுது.
ம்.
இது பாருங்க, இது எப்படி இது பாருங்க, லாஃபர் பிரிண்ட்.
ஓகே. ம்.
இதுவும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். அஞ்சா எடுத்தா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
அஞ்சு ஷூ வந்து ஆயிரம்.
அஞ்சு ஷூ ஆயிரம் ரூபாய். ஃபேப்ரிக்கா சூப்பராக இருக்கும்.
இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு ஃபேப்ரிக்.
இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான் சார் இது, நார்மல் கிடையாது.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
பாப்கார்ன்லேயே வந்து இப்போ நிறைய வெரைட்டிஸ் வந்துச்சு.
ஆமாம்.
இதே ஷர்ட் ஒருத்தவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி வந்து நம்மள இன்ஸ்டால ஒருத்தவங்க கலாய்க்கிறாங்க.
ம். இன்ஸ்டால.
இன்ஸ்டால என்ன ஒருத்தருக்கு நான் வந்து இன்ஸ்டால தான் கலாய்க்கிறேன்னு முடிவு பண்ணேன்.
ஆ.
கலாச்சா வெயிட்டா கலாய்க்கணும், நம்ம மொக்கையெல்லாம் கலாய்க்க கூடாது.
ஓகே. ம் ம்.
எது எடுத்து போட்டாலும் இம்போர்ட்டட் இம்போர்ட்டட் இம்போர்ட்டட். ஆனால் ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி ரேட்டு.
ம் ம்.
நம்மளும் இம்போர்ட்டட் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
எழுநூறுவா எட்நூறுவா கொடுத்து எடுக்கிறாங்க ஒரு லெவலில் இருப்பாங்க.
ம் ம்.
நார்மலா போறவங்களும் அந்த ரேஞ்சில் எடுக்க முடியாது.
ம்.
நான் அந்த ரேஞ்ச் உள்ள ஷர்ட்டை நான் வந்து உங்களுக்கு நானூறு ரூபாய்க்கு தரேன்.
ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா Perambur ல பார்த்தீங்கன்னா Pista Boys அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, Pista Boys வீடியோ போடுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சார் வந்து சில இஷ்யூஸ்னால போட முடியல. ஸோ ஃபைனலாக ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா கேஷ் ப்ரைஸ் வந்து ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் வந்து கொடுக்கறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாரு. அதுக்கு தான் மெயினாக இந்த வீடியோ வந்து நம்ம எடுக்க போறோம். ஸோ கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணவே போதும், ஒரு கூப்பன் கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு அஞ்சு பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் வந்து கேஷ் ப்ரைஸ் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது தெளிவாக நம்ம வீடியோவில் பார்த்தலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஷூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஷூ வந்து தௌசண்ட் ருபீஸ். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாவே ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி இருக்கும். அது வந்து நீங்க மூணா எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா நைன் டென் மட்டும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஷூஸ் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஷூஸ் வந்து நீங்க ட்ரிபிள் நைன் எடுத்துக்கலாம். சிங்கிளா எடுத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. அது பார்த்தீங்கன்னா செவன் எயிட் நைன் சைஸஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஷர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி. இது வந்து நீங்க மூணா எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ், சிங்கிளா எடுத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்து நிறைய வச்சிருக்காரு. போலோ ஃபிட் பேண்ட் வச்சிருக்காரு, மேட்ரிக்ஸ் பிராண்ட். அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இங்க Pista Boysல. அது பார்த்தீங்கன்னா four hundred four fifty. Sizes பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட்ல வரும். தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. இந்த மாதிரி நம்மளுக்கு போலோ ஃபிட் நல்ல குவாலிட்டியான வச்சிருக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காட்டன் ஜீன்ஸும் நம்மளுக்கு ஆஃபர் வச்சிருக்காரு. மூணு வந்து நம்மளுக்கு ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குற இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. டி ஷர்ட்டும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ், அது கேஷ் பிரைஸ் எப்படி கொடுக்குறாரு எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எஸ் சார், நல்லா இருக்கேன். யூடியூப் பக்கமே வரல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
நடுவில் சில கொஞ்சம் மாற்றம் ஆயிடுச்சு.
ஓகே.
அதனால ஒரு ஆறு மாதம் கேப் விட்டேன்.
ஓகே.
லாஸ்ட்டாக நம்ம வீடியோ போட்டது பொங்கலுக்கு முன்னாடி போட்டோம்.
ஆமாம்.
அதனால நடுவில் கொஞ்சம் சொல்லிடலாமா? சொல்லிடலாம் சார்.
ஓகே.
வேற ஏன்னா நம்ம மக்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
மக்களோட மக்களாக தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே.
நடுவில் கொஞ்சம் வீட்டில் வந்து அப்பாவும் தவறிட்டார், அண்ணனும் தவறிட்டாங்க. அதனால யூடியூப்ல என்னால் கொடுக்க முடியல.
ஓகே. கண்டிப்பா.
அப்புறம் வந்து லாஸ்ட்டாக ஒன் லேக் வந்து பொங்கலுக்கு முன்னாடி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம், சொல்லியிருந்தீங்க.
நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்னன்னா அது ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். Okay okay.
இன்னொரு டூ மந்த்ல வந்து ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் ஆகிடும்.
ஓகே.
அது இல்லாத லாஸ்ட்டாக ஒன் லேக் தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்குறேன்.
ம் ம். One and half lakhs.
ஆமாம், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணவே கூப்பன் கொடுத்துருவோம். இந்த கூப்பனை காட்டிடுங்க.
Okay. ம். கூப்பன்.
இந்த மாதிரி கூப்பன் கொடுத்துருவோம்.
சரி சரி.
அவங்களோட நேமு, ஃபோன், அவங்களோட நேம், நேமு ஃபோன் நம்பர் எழுதிட்டு அவங்க கைப்பட தான் டபுளாக போட போகிறாங்க.
ஓகே. ம்.
இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஒன் லேக் எப்படி சார் எடுத்தோம்? நம்ம லாஸ்ட்டாக ஒன் லேக் கொடுத்தோம்ல, அதே மாதிரி தான், அதே ப்ராசஸ் தான் பண்ண போகிறோம்.
ஆமாம், அதே மாதிரி தான்.
அதே டபுள், ஆமாம், அதே மாதிரி தான் லைவாக தான் பண்ண போகிறோம்.
அதே மாதிரி லைவ்ல. சரி சரி, பார்த்துலாம் சார்.
ஆஃபர் பார்த்துலாமா சார்? ஷூஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் sir.
Ah, okay sir.
Sir shoes வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் தான்.
ம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சும்மா சாம்பிள் மட்டும் ஒரு அஞ்சு காட்டுறேன்.
ஓகே.
மூணு பீஸ் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
தௌசண்ட் ருபீஸ் மூணு.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து மட்டும் தான்.
ம். ஓகே, நைன் டென்னு.
மூ மூணு பீஸ் வந்து ஆயிரம் ரூபாய். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அப்படியே இது இல்லாத மாடல் இருக்கு, நான் சாம்பிள் மட்டும் காட்டுறேன்.
ஓகே ஓகே, இருக்கு. ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் வச்சுருக்கீங்க. ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஷூ சார் இது பாருங்க, செக் பண்ணிக்கலாம் தாராளமாக.
ம். ஓகே ஓகே ஓகே. ம்.
அஞ்சா எடுத்தா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
அஞ்சு ஷூ வந்து ஆயிரம்.
அஞ்சு ஷூ ஆயிரம் ரூபாய். இதில் பிளாக் எல்லோ வரும், பிளாக்ல ஒயிட் வரும், பிளாக்ல வந்து மஸ்டர்ட் கலர் வரும்.
ஓகே ஓகே. ஆ. ஓகே ஓகே
இது இல்லாத இன்னும் ஒரு ரெண்டு பிளாக்ல ஒயிட் வரும், பிளாக்ல ரெட் வரும்.
ஓகே. ம்.
அஞ்சு கலர் இருக்கு.
ஓகே.
இது அஞ்சா எடுத்தா ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன். சிங்கிளா எடுத்தா இரநூத்தம்பது ரூபாய் கொடுக்குறேன்.
டூ ஃபிஃப்டி.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது.
ம். ஏழு எட்டு ஒன்பது.
இது இது வந்து இந்த அஞ்சு ஷூ ஆயிரம் ரூபாய் வந்து ஏழு எட்டு ஒன்பது.
ஓகே.
இது இம்போர்ட்டட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து மட்டும் தான் ஸ்டாக்.
ஓ, ஒம்பது பத்து மட்டும்தான்.
ஆமா, ஒன்பது பத்து மட்டும் தான் ஸ்டாக். இது வந்து மூணு பீஸ் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
Okay ஓகே okay.
சிங்கிளா எடுத்தா ஃபோர் ஹண்ட்ரட், சிங்கிளா எடுத்தா நானூறுவா, மூணு எடுத்தா ஆயிரம் ரூபாய்.
Four hundred. ம். ஆயிரம் ரூபாய். ஓகே. இது ஆன்லைன் டெலிவரி இருக்கா சார்? இது கிடையாது.
இல்லை சார், ஆன்லைன் கிடையாது, நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக.
சரி, ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? இது வந்து ஆன்லைன் கிடையாது. இப்போ நம்ம வந்து ஷர்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துலாம் சார்.
போயிடலாம் சார், போயிடலாம். ஓகே.
செக்குடு சார், ஏன்னா இப்போ காலேஜ் ஓப்பன்ல, ஸ்ட்ரெச்சபிள்.
ம். ஓ, சூப்பராக இருக்கு.
சிங்கிளாக வந்து எடுத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வந்துடும் சார் ஷர்ட்.
ஃபோர் ஹண்ட்ரடா?
ஸ்டார்டிங்கே நம்ம கிட்ட வந்து ஃபோர் ஹண்ட்ரட்ல தான் இருக்குது.
ஓகே. இப்போ எல்லாம் ப்ரீமியம் பண்ணிட்டீங்களா சார்?
ஆமாம், எல்லாமே ப்ரீமியம். இந்த குவாலிட்டி பாருங்க, லெனின் ஃபேப்ரிக்கு, லெனின் கை வச்சு பார்த்தாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ஆ, லெனினா? ஓகே, சூப்பராக இருக்கே.
இதில் வந்து ஒரு ஏழு கலர் இருக்குது சார், ஏழு எட்டு கலர் இருக்குது.
ஓகே.
இது வந்து சிங்கிளாக எடுத்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ம். ஃபைவ் ஹண்ட்ரட் லெனின் மட்டும்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இப்போ என்கிட்ட ஷர்ட் இருக்குது சார் கடையில்.
ஓகே, ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ப்ரீமியம். ஆமாம், ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
ம்.
கஸ்டமர் வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக கேட்குறாங்க.
ஆமாம்.
ஸோ அதனால அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு செட்டிங் தனியாக இருக்குது.
ஓகே.
கஸ்டமர் இதையும் தாராளமாக பார்த்து எடுக்கிறாங்க.
சரி சரி.
நாங்கள் இதுவும் ப்ரீமியம் தான்.
ம்.
இந்த பாருங்க, இந்த குவாலிட்டி பாருங்க எப்படி இது பாருங்க.
ஓகே.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் மட்டும் பக்காவாக இருக்கும்.
ம். எல்லாம் வித்தியாசமாக. ஓகே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எல்லாமே.
ஆமாம், ஆக்ஸ்ஃபார்டு சார் லைன்ஸ் இது.
ஆ. ம்.
இதுவும் வந்து மூணு piece thousand hundred, மூணு பீஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்துடும்.
Okay, thousand hundred. ம்.
செக்ஸே உங்களுக்கு நிறைய எடுத்து போகிறேன். ஏன்னா காலேஜ் ஓப்பன்ல, காலேஜ் பசங்க நிறைய பேர் வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இப்போ கேட்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஆஃபர்ஸ் ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னன்னா, எனக்கு ஆஃபரில் வேணாம், நல்ல குவாலிட்டியாக கொடுங்க அப்படின்னும் போது சரி அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளும் போய் ஆகணும், நம்ம அவங்களுக்கு கூட முடியாதுல்ல.
கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக. ஆமாம், ஆஃபர்லாம் இப்போ யாருமே லைக் பண்ணுறது இல்லை சார்.
குவாலிட்டி நல்லா இருக்கணும் சார்.
குவாலிட்டி. ஆமாம்.
இதெல்லாம் வந்து மூணு ஷர்ட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ணன் முடின்னு எடுக்கலாம்.
ம். ஆமாம்.
அந்த அளவுக்கு ஒர்த்து, கேரண்டி கொடுப்பேன்.
ம்.
இதெல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே. ம். ப்ளைனு.
ஃபைன்.
ம்.
இந்த பாருங்க, சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது சார்.
சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்குமா சார்? ஓகே.
இதுவும் ஸ்ட்ரெச்சபிள், இது slim fit.
ம். Okay.
என்ன
ஓ, stripes. Okay, double packet.
Double packet double packet இப்போ ட்ரெண்ட் ஆகுது சார்.
ஆமாம்.
டபுள் பாக்கெட் நல்லா ட்ரெண்ட் ஆகுது.
ம்.
இது பாருங்க, இது எப்படி இது பாருங்க, லாஃபர் பிரிண்ட்.
ஓகே. ம்.
இதுவும் ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
ஃபோர் ஹண்ட்ரட்.
இது ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி கிட்ட போயிட்டு இருக்கு.
ம்.
நம்ம மூணு பீஸ் வந்து ஆயிரம் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம்.
Okay okay.
பிளாக்.
இதுவும் இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது.
ஆமாம், இது ஃபேப்ரிக்கே சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும் சார். நாங்கள் லெனின்
லெனி. ஓகே.
மூணா எடுத்தா லெனின்ல மட்டும் எனக்கு மூணு சட்டை வேணுன்ற கஸ்டமருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துலாம் சார்.
ம் thousand three hundred.
ஆமாம், சிங்கிளாக எடுத்தா five hundred கொடுப்பேன்.
Five hundred. Okay.
மூணா எடுத்தா Thousand three hundred கொடுத்துடலாம்.
Thousand three hundred. Okay, ஒரு டூ ஹண்ட்ரட் அப்படியே கம்மியாகுது.
ஆமாம், இந்தாங்க இது பாருங்க, இது எப்படி இது பாருங்க, டபுள் பாக்கெட்டு.
ம்
இந்த ஃபேப்ரிக்கே சூப்பராக இருக்கும்.
இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு ஃபேப்ரிக்.
இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான் சார் இது, நார்மல் கிடையாது.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பாப்கார்ன்லேயே வந்து இப்போ நிறைய வெரைட்டிஸ் வந்துச்சு.
ஆமாம், பாப்கார்னில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ்.
பாப்கார்ன்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்துச்சு.
ம்
இதே ஷர்ட்டு ஒருத்தவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி வந்து நம்மளை இன்ஸ்டால ஒருத்தவங்க கலாய்க்கிறாங்க.
ம் இன்ஸ்டால.
இன்ஸ்டால என்ன ஒருத்தருக்கு நான் வந்து இன்ஸ்டால தான் கலாய்க்கிறேன்னு முடிவு பண்ணேன்.
ஆ ஓகே.
கலாச்சா வெயிட்டாக கலாய்க்கணும், நம்ம மொக்கையெல்லாம் கலாய்க்க கூடாது.
ம் ம்
எது எடுத்து போட்டாலும் இம்போர்ட்டட் இம்போர்ட்டட் இம்போர்ட்டட். ஆனால் ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி ரேட்டு.
ம் ம் ஓகே.
நம்மளும் இம்போர்ட்டட் தான் கொடுக்குறோம். எழுநூறுவா எட்நூறுவா கொடுத்து எடுக்கிற ஆளுங்க ஒரு லெவலில் இருப்பாங்க.
ம் ம்
நார்மலாக போகிறவங்களும் அந்த ரேஞ்சில் எடுக்க முடியாது.
ம்
நான் அந்த ரேஞ்ச் உள்ள ஷர்ட்டை நான் வந்து உங்களுக்கு நானூறுவாய்க்கு தரேன்.
ஓகே, நானூறுபா.
நானூறுவாய்க்கு கொடுப்பேன்.
ம்
பேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூறுபா. நம்ம கிட்ட அப்படிலாம் கிடையாது.
ம் ம் ஓகே ஓகே.
ஒரு நல்ல பேண்ட் அறுநூத்தம்பது ரூபாய் முடிஞ்சிடும். அதே பேண்ட் நம்பிக்கை இல்லையா, நான் எந்த கடையில இந்த பேண்ட் அதிகமாக விற்கிறாங்க என்கிட்ட கேட்க கேட்க சொல்லுங்க.
ம் ம் ஓகே.
நான் கடை பேரே சொல்றேன், காசே கொடுக்க நான் பேண்ட் எடுத்துன்னு போக சொல்லுங்க.
ம்
எடுத்துன்னு போயிட்டு அந்த கலர் பேண்ட் செக் பண்ணிட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கம்மி, எட்நூத்தம்பது ரூபா கம்மியாக கொடுத்தா அந்த ரெண்டு பேண்ட் சும்மா கொடுத்துறேன்.
okay ஓகே okay.
Party wear shirt sir.
Party wear. ஆ
Party wear ஷர்ட்ல வந்து ரெகுலர் ஆஃபர் தான் சார்.
ம் ரெகுலர்.
மூணு ஷர்ட் எடுத்தா ஆயிரம் ரூபாய் தான்.
ஓகே.
பார்ட்டி வேர்லேயே வந்து இது பாருங்க, செக்ஸ்.
ம் ஓகே, சிக்ஸா? ஆமாம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஹெவி கிளாத்.
ஓகே.
இந்த பிளாக்குக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் வரும்.
ம் ம் ஓகே ஓகே.
பிளைன் வந்து சிங்கிளா தான் முந்நூற்றம்பது ரூபா வரும். இது வந்து நானூறுரூவா வரும்.
நானூறுபா. ஓகே.
அதுக்கப்புறம் வந்து போலோ ஃபிட் பேண்ட் சார்,
ம் சோலோ ஃபிட்டு.
நம்ம ரெகுலராக கொடுக்குறது மேட்ரிக்ஸ்
ம் ஓகே.
நானூறுபா.
Four hundred.
ஆமாம், சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது.
ம் ம்
நாற்பத்தி ரெண்டு வந்து இப்போ லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நாற்பது வரைக்கும் ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
நாற்பது வரைக்கும் ஸ்டாக் இருக்குது.
ம்
முப்பத்தெட்டு நாற்பது வந்து நானூற்றம்பது ரூபா வரும்.
ம்
முப்பது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் நானூறுரூவா வரும்.
நானூறுபா. ஓகே.
முப்பத்தெட்டு நாற்பது நானூற்றம்பது ரூபா வரும்.
நானூற்றம்பது ரூபா. ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸில் வந்து மொத்தம் ஒரு ஏழு எட்டு கலர் இருக்குது.
ம் ஓகே.
சரிங்களா? இது ஃபுல்லாகவே வந்து மேட்ரிக்ஸ் தான்.
மேட்ரிக்ஸ். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் டி ஷர்ட்.
ம்
ட்ராக் டி ஷர்ட் வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஃபைவ் எக்ஸ்எலா?
ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல்
ம் ஓ
ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சிருக்கேன் சார்.
ம்
Three X L four X L five X L வந்து முந்நூற்றம்பது ரூபா வரும்.
த்ரீ ஃபிஃப்டி.
அது வந்து பிளைனும் இருக்குது, பிரிண்டடும் இருக்குது.
ஓகே.
பிளைனும் இருக்குது, பிரிண்டடும் இருக்குது.
ம்
சரிங்களா? எல் எக்ஸ்எல் வந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வந்து டூ ஃபிஃப்டி தான்.
டூ ஃபிஃப்டி.
அது மட்டும் ஏன் ரேட் அதிகம்னா துணி எக்ஸ்ட்ரா ஆகுது.
ஓகே.
அதனால மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் அது வந்து அந்த எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டும் காட்டிடுறேன் பாருங்க.
ம்
எவ்வளோ போட்டிருக்கு
five five nine.
MRP rate? நம்ம கொடுக்குறது முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஓகே
இந்தாங்க
ஓகே.
ஃபைவ் எக்ஸ்எல்.
ஃபைவ் எக்ஸ்எலா?
ஆமாம், ஓகேவா?
ஓகே
மோஸ்ட்லி ஃபைவ் எக்ஸ்எல் வந்து இதெல்லாம் வந்து அதே ரேட் தான் கொடுப்பாங்க. நம்ம அதெல்லாம் கிடையாது.
ஓகே.
நாங்கள் கலர் சார்ட் காட்டிடுறோம் பாருங்க.
ம்
மொத்தம் வந்து ஒரு பத்து கலர் இருக்கும் சார்.
பத்து கலரா?
பத்து கலர் இருக்கும். ஸ்டாக் இருக்குது நம்ம கிட்ட. இது தாராளமாக வந்து பசிக்கலாம்.
ம்
ஆனால் ஒன்று முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன், ஆன்லைன் கிடையாது சார்.
ஆன்லைன் இல்லை.
ஆன்லைன் கிடையாது, நேராக தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் வந்து காட்டன் ஜீனு.
ம் காட்டன் ஜீனா?
ஆமாம், காட்டன் ஜீன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தாறு.
ம் ஓகே.
சிங்கிளாக எடுத்தா நானூறுரூபா.
ம் Four hundred. Okay.
ஆமாம், நானூறுரூவாய்க்கு கொடுத்துருவேன்.
ம்
இல்லை நான் எனக்கு அதோட கம்மியாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா என் ஐடி ஃபாலோ பண்ணியிருந்தா, Pista Boys ஐடி ஃபாலோ பண்ணியிருந்தா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துருவேன்.
ம் ஓகே. Three fifty.
Pista Boys ஐடி ஃபாலோ பண்ணியிருந்தா அந்த பேண்ட் முந்நூற்றம்பது ரூபா.
ம் ஓகே.
மூணா எடுத்தா ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய். காட்டன் ஜீனு.
ஆமாம்,
சைஸ் வந்து முப்பத்தி ஆறு வரைக்குமா?
பக்கா சைஸு, கட் சைஸ்லாம் கிடையாது.
ஓகே Okay.
Hundred percent quality guarantee.
ம் ஓகே.
நார்மல் பேண்ட் கிடையாது, ஸ்ட்ரெச்சபிள்.
ஸ்ட்ரெச் ஆகுது.
ஸ்ட்ரெச் நான் வந்து மூணு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ம் ம்
எனக்கு சிங்கிள் பேண்ட் வேணும்னாலும் கொடுப்பேன். என்னோட ஐடி ஃபாலோ பண்ணியிருந்தா முந்நூற்றம்பது ரூபா. என் ஐடி ஃபாலோ பண்ணலாம் நானூறு ரூபாய்.
நானூறுபா. ஓகே.
இதில் ஒளி மாதிரியே கிடையாது.
ம்
Pista Boys ஐடி ஃபாலோ பண்ணீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா கொடுத்துருவேன்.
ம் ம் ஓகே ஓகே
இல்லை அப்படின்னா நானூறுவா தான். மூணு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு தாராளமாக எடுத்துக்கலாம். இது ஒரு ஆஃபர் கொடுத்துருவேன் சார். இந்தாங்க,
ஓகே.
குவாலிட்டியை செக் பண்ணிக்கங்க.
ம்
ஹோல்சேல் ரேட்டு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டீங்க, உங்களுக்கே தெரியும்.
ம் ம் ஓகே.
மூணு பீஸு ஐநூறுரூபா.
ம் ஐநூறுரூபா. ஓகே.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் போடலாம்.
Triple X L. ம்
ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் நான் போடலாம். ட்ரிபிள் எக்ஸ்எல் போடலாம், இது போடலாம்.
ம் ம்
பாருங்க,
ஓகே. ஓகே.
இது வந்து நான் வாங்கி விற்கல சார், நான் ரெடி பண்ணது.
ம் நீங்கள் ரெடி பண்ணது.
நான் ரெடி பண்ணதுனால தான் இது வந்து நான் வந்து மூணு பீஸ் வந்து ஐநூறுரூவா கொடுக்குறேன்.
ஐநூறுரூபா.
சிங்கிளாக எடுத்தால் இரநூறுவா கொடுப்பேன்.
ஓகே
இந்த பாருங்க, எல்லாமே பஃப் பிரிண்ட்.
ஓகே ஓகே.
இது வந்து மூணா எடுத்தா ஐநூறுரூவா கொடுத்துருவேன்.
ம் ஐநூறுரூபா. ம் இரநூறுபா.
சிங்கிளாக எடுத்தா இரநூறுவா கொடுப்பேன். இது ஒரு ஆஃபரா.
ம்
அதுக்கப்புறம் டிஷர்ட் பண்டல் வந்து இறங்கியிருக்கு.
ஓகே. ஸ்டாக் வந்திருக்கு.
இது ஃபுல்லாகவே டிஷர்ட் தான் சார்.
ஓகே ஓகே.
ஜீன்ஸ் எல்லாம் வந்து நம்ம கிட்ட வந்து ஸ்டார்டிங் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் தான்.
ம்
பாருங்க, எல்லாமே அறுநூத்தம்பது ரூபா பேண்ட்டு
ம்
டோனு.
ஓகே.
இதெல்லாம் நல்லா பேர் வாங்கி கொடுத்தது சார்.
ம் ஓகே.
இந்த டேவிசன்லாம் வந்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தம்பது ரூபா கம்மி கிடையவே கிடையாது.
ம்
அப்படியே கம்மி பண்ணாலும் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா மட்டும் தான் கம்மி பண்ணுவாங்க.
ம்
என் கடையை விட்டு மெயின் ரோட்ல போய் வாங்கினா அறுநூத்தம்பது ரூபா பேண்ட் இது.
ம் ம் ஓகே ஓகே. ம்
அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற டிஷர்ட் சார், இந்த ஃபுல் ஹேண்ட்லாம் இருக்குல்ல,
ம் ஓகே.
நம்ம ரெகுலராக கொடுக்குற ஆஃபர் தான். சிங்கிளாக எடுத்தால் இரநூத்தம்பது ரூபா, அஞ்சா எடுத்தால் ஆயிரம் ரூபாய்.
ம் அஞ்சாயிரத்து ஆயிரம்.
ஆமாம், இந்த ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாகவே இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கு. செல்ஃப் டிசைன் வருது.
ஆமாம்,
சூப்பராக இருக்குது இது.
இது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
இந்த பாருங்க, இது எல்லாமே வந்து அஞ்சு பீஸ் ஆயிரம் ரூபாய் தான்.
ம் ஓகே.
இது ஒரு ஆஃபரு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து ரைடர் ஜாக்கெட்டு சார், செம்ம ஃபாஸ்ட் மூவிங், ஃபைவ் ஹண்ட்ரடு.
ஓகே. நல்லா இருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரடா? ஓகே.
ஆமாம், சைஸ் வந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
ம்
அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற டிஷர்ட் சார்,
ம்
இது எல்லாமே வந்து மூணு பீஸ் வந்து ஐநூறுரூபா.
ஓகே. ஐநூறுரூபா டிஷர்ட்.
அதுவும் மூணு பீஸ் ஐநூறுரூவா தான் கொடுக்குறேன்.
ம்.
இதுவும் மூணு பீஸ் ஐநூறுரூவா தான் கொடுக்குறேன்.
ஓகே.
அதனால் இங்கே இருக்கிறது வந்து தாராளமாக அவங்க எது ஒன்றா பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
Heavy quality.
ம்.
ஐநூறுரூவா வாங்கி ஏமாந்தாங்க பல பேர் இருக்கு.
ஓகே. ம்.
நானூறுரூவா விற்கிறேன்.
நானூறுரூபா.
ஆமாம், சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா L X L double X L.
Okay.
இந்த வரும் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ம்.
இது வந்து த்ரீ ஃபிஃப்டி தான் சார்.
த்ரீ ஃபிஃப்டி.
இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான்.
ஓகே.
அது ஒன்று மட்டும் தான் நானூறுரூபா.
நானூறுரூபா. ஓகே.
இது வந்து வந்த புதுசில் வந்த புதுசுல ரொம்ப நாள்லாம் ஆகல, இப்போதான் ஒரு மாசமா தான் இது சம்மர் ட்ரெண்டு.
ம். ம். ஓகே.
ஐநூறுரூவா நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
ம்.
ஐநூறுரூவா கொடுத்து வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
ம். ம்.
மூணு எடுத்தா ஆயிரம் ரூபாய்.
த்ரீ ஃபிஃப்டி ஆயிரரூபா. ஓகே.
லாவெண்டர் கலர் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க சார்.
கண்டிப்பாக. ஓகே.
ஸ்ட்ரைப்ஸில் இது ஃபுல்லாகவே சார்.
ஓகே.
கீழே இது வந்து மூணு பீஸ் ஆயிரம் ரூபாயில இருக்கு.
ம். ம்.
சிங்கிளாக எடுத்தா நானூறுரூவால இருக்கு.
Four hundred. Okay.
ஆமாம், குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்துடும் சார்.
ம்.
ஐம்பது ரூபா தான் வேரியேஷன் வரும். ரொம்பலாம் ஜாஸ்தியாக நூறுரூபா அந்த நூற்றம்பது ரூபா அந்த கதைலாம் Pista Boys கிட்ட கிடையாது.
ஓகே. ஓகே. ம். ம்.
தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
மோட்டியில் வந்து டிஷர்ட்டு ட்ராக் இம்போர்ட்டட் டிஷர்ட் வந்து இன்னும் பிரிக்கல, இனிமேல் தான் பிரிக்கணும்.
ம். ஓகே.
இந்த மாடல் தான் வந்துருக்கு. இப்போ எடுத்து போட்ட மாடலில் எல்லாமே வந்துருது.
ஓகே. ஓகே. ம்.
அதுக்கப்புறம் ட்ராக் ஆஃபர் காட்டுறேன்.
ட்ராக்கு.
ஆமாம், ட்ராக் வந்து பாருங்க,
ம்.
மூணு பீஸ் ஐநூறுரூபா.
ஓகே. மூணு பீஸ் ஐநூறு.
குவாலிட்டி செக் பண்ணிக்கோங்க.
ம். நல்லா இருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிளாத் வந்துடும், பாப்கார்ன் வந்துடும், கோரல் ஃபேப்ரிக்கு.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ் மூணு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம்.
சிங்கிளாக எடுத்தால் டூ ஹண்ட்ரட், மூணு எடுத்தால் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்றேன்.
ஓகே.
மறுபடியும் சொல்லிடுறேன், வெறும் நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கேஷ் ப்ரைஸ் ஆஃபர் கொடுத்துட்ருக்கேன்.
ம். ஓகே.
லாஸ்ட்டாக வந்து ஒரே ஆளுக்கு மட்டும் தான் கொடுத்தேன்.
ஆமாம்.
இந்த வாட்டி அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுக்குறேன்.
ஓ, அந்த ஒன் அண்ட் ஆஃப் lakhs.
ஆமாம், ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் வந்து அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுக்குறேன்.
ம். ஓகே.
கண்டிப்பாக அஞ்சு அந்த கூப்பனில் உள்ள ஆளுங்க அந்த அஞ்சு பேரில் யாரோ ஒருத்தர் அஞ்சு பேர் வாங்க போகிறீங்க.
ம். ஓகே. அது எப்படி அஞ்சு பேர்னா எப்படி கொடுக்க போகிறீங்க?
சார் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
ம். ஓகே.
ரெண்டாவது ப்ரைஸ் முப்பத்தஞ்சாயிரம் கொடுக்குறேன்.
ஓகே.
மூணாவது ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறேன்.
ம்.
நாலாவது ப்ரைஸ் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். அஞ்சாவது ப்ரைஸ் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
பத்தாயிரம் ரூபாய்.
கண்டிப்பாக கொடுக்குறேன்.
ஓகே.
ஏன்னா நம்ம சொல்கிறத செய்வோம், நிறைய கஸ்டமருக்கு தெரியும், ஏமாத்துறது கிடையாது.
ஆம். கண்டிப்பாக.
கொடுக்குறேன்னா கொடுக்க தான் போகிறேன்.
ஓகே.
அதனால ஏன் இதை கொடுக்குறேன் அப்படின்னா என்கிட்ட கஸ்டமர் நிறைய பேர் வாங்குறாங்க, யாரும் ரிட்டர்ன் கொடுத்தது கிடையாது.
ம். ஓகே. ம்.
நான் போகும்போது ஒன்றும் எத்தனை போகிறது கிடையாது. அந்த ஒரு ஆறு மாசத்துல ரொம்ப அனுபவப்பட்டேன்.
கண்டிப்பாக. ம்.
இருக்கும்போது தெரியாத வழி, இல்லாத போது தான் வழி தெரியணுவாங்க. அந்த விஷயத்துல ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான்.
ஓகே.
அதனால சேர்க்கறது கொஞ்சமா சேர்த்தோமா, நிம்மதியாக தூங்கணுமா, நிம்மதியாக சாப்பிட்டோமா, அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான். கொஞ்சம் சோஷியல் சர்வீஸும் பண்ணணுமா?
போகும்போது அவ்வளோதான். போகும்போது பள்ளத்துல போகும்போது எதுவும் கிடையாது நம்மளுக்கு. வாங்குறோம், கஸ்டமருக்கு கொடுக்குறோம், வாங்குறோம், கஸ்டமருக்கு கொடுக்குறோம். நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அதை செய்வேன் சார்.
கண்டிப்பாக சார்.
வாலா டிஷர்ட்டுன்னு இருக்குது சார்.
ம்.
வாலா டிஷர்ட் தாங்க சார். இந்த மூட்டை ஃபுல்லாகவே டிஷர்ட் தான் சார்.
ஓகே. எதுவுமே பிரிக்கல, அப்படியே எல்லாமே ரெடியாக வந்ததா?
ஆமாம், இப்போ தான் சார் வந்தது எல்லாமே, எல்லாமே இப்போ தான் வந்தது.
வாலா. ஓகே.
பாருங்க, சிங்கிளாக எடுத்தால் நூற்றி எண்பது ரூபா வரும்.
ஓகே. ஒன் எயிட்டியா?
ஆமாம், சிங்கிளாக எடுத்தால் நூற்றி எண்பது, மூணா எடுத்தா ஐநூறுரூபா.
ஆனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ம். ஐநூறுரூபா. ஓகே.
மூணா எடுத்தா ஐநூறுரூவா. டிஷர்ட்டே வந்து செம்ம ஒர்த்து சார், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த மூணு கடை வச்சு மெயின்டைன் பண்ணுறவங்க, ரெண்டு கடை வச்சு மெயின்டைன் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஆஃபர் போடணும்னா அப்படின்னா நம்மளுக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம்.
ம். ம்
மூணு ட்ராக் அவங்களும் ஐநூறுரூவா கொடுக்கணும், நல்ல பொருள் ஐநூறுரூவா கொடுக்கணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. என் மூலியமாக உங்களுக்கு என்ன சப்ளை பண்ணுமோ சப்ளை பண்ணுறேன்.
ம்
கண்டிப்பாக நான் ஆஃபர் பண்ணுற மாதிரி நீங்களும் ஆஃபர் பண்ணணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். எல்லாமே சாம்பிள் மட்டும் தான் வீடியோவில் காட்டியிருப்பாரு. ஆஃபர்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஷூஸும் நம்மளுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஆன்லைன் கிடையாது. ஸோ ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணாதான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் உங்களால் கிராப் பண்ண முடியும். நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணால் போதும், ஒரு கூப்பன் கொடுத்துருவாங்க. அந்த கூப்பன் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் இது பண்ணிடுங்க. ஸோ தீபாவளி முன்னாடி இல்லைன்னா தீபாவளி அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த one and half lakhs cash prize வந்து ஒரு அஞ்சு பேருக்கு வந்து ஸோ கொடுக்குறதா நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அதுவும் எப்படி கொடுக்குறதா நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ மேலும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக கைட் பண்ணுவாங்க. ஆன்லைன் மட்டும் கிடையாது, அதனால நீங்கள் நேரில் வந்தால் தான் அந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களால் கிராப் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வெளியே கம்பேர் பண்ணிட்டு கூட வரலாம். இங்கே எப்பயுமே நம்மளுக்கு பெஸ்ட்டாக தான் இங்கே நம்மளுக்கு இருக்கும். ஸோ ரேட் வந்து கண்டிப்பாக பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து comment செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தென் பை.